Hi all, happy gardening. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து என்னென்னா புதினா தான். அதாவது இவன் பாசம் வைக்கவே மாட்டான், வச்சானா வந்து நம்மளை விட்டு போகவே மாட்டான், அப்படிப்பட்டவன் தான் இவன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதினா வந்து நட்டு வைக்கும்போது வந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா வைக்கணும். இல்லைன்னா வந்து வரவே மாட்டாங்க, கடைசி வரைக்கும் கறி கறி தான் போவாங்க. நான் வந்து ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து அட்டம் பண்ணி இது தேர்ட் டைம் வந்து எப்படியோ வந்து புதினா வந்துட்டுருக்குறாங்க. என்னென்னா, நீங்கள் புதினா வைக்கும்போது என்ன கொஞ்சம் இலை இருக்கிற மாதிரி, அந்த ஸ்டெம்மில் வந்து இலை இருக்கிற மாதிரி, லீஃப் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி நட்டு வைங்க. அதாவது டேரெக்டாக சன்லைட் படாமல் ஒரு செமி சன்லைட் படுற மாதிரி வைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு க்ரோ ஆகும். இல்லாட்டினா வந்து டேரெக்டாக சன்லைட் பட்டுச்சுன்னா ஃபுல்லாமே வந்து அந்த ஸ்டெம்மு வந்து கருகிடும். அக்கா நீங்கள் ஒன்ஸ் வந்து இது க்ரோ ஆகிடுச்சுன்னா அந் அதோட தண்டுலேருந்தே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு க்ரோ ஆகி நிறைய புதினா கிடைக்கும். செம்ம சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you thank you for வாட்சிங். பாய்.